ஆண்டவர் மேல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் மேல எப்படி இருக்கணும்? நம்பிக்கை. ஹல்லேலூயா. ஒரு நம்பிக்கையை பற்றி தான் நான் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறேன். கர்த்தருக்குள்ளாக நம்பிக்கை. நம்பிக்கை நம்ம யார் மேலே வைக்கிறோம்? எந்த நேரம் நமக்கு நம்பிக்கை வைக்க போகிறோம்? சில நேரம் சில காரியங்களை தொடர்ந்து சில பேர் மேலே நம்பிக்கை வச்சுருப்போம், சில சூழ்நிலைகள் மேலே நம்பிக்கை வச்சுருப்போம். ஆனால் நாம் கர்த்தர் மேலே நம்ம நம்பிக்கை இருக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டுடைய வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னா, வாசிங்க நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பத்தொம்போது.
நம்பிக்கை கர்த்தர்மேல் இருக்கும்படி
இல்லை, நல்லா நான் பைபிளை பார்த்து வாசிங்க.
உன் நம்பிக்கை கர்த்தர்மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்குத் தெரியப்படுத்துகிறேன்.
ம் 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 தெரியப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. நம்பிக்கை நமக்கு கர்த்தர் மேல தான் இருக்கணும். சில நேரம் சில பேர் சில இது மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க. பணம் நிறைய இருக்கிறவங்க பணத்து மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க. சில நேரம் உடல் நல்லா இருக்குன்னு தன்னுடைய பலத்தை நம்பி இருப்பாங்க, அது மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். ஆனா ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கணும் அப்படின்னு. ஹல்லேலூயா. நம்பிக்கை கர்த்தர் மேல வச்சிருக்கீங்களா? நம்முடைய நம்பிக்கை யார் மேல இருக்கணும்? கர்த்தர் மேல தான் இருக்கணும். பாருங்க, யோபு எல்லாவற்றை காட்டிலும் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்தார். ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கை அவனுக்கு எல்லாம் இருந்துச்சு. யோபுக்கு எல்லாமே இருந்துச்சு, செல்வ செழிப்பா இருந்தாரு. ஆனா அந்த நம்பிக்கை கர்த்தர் மேல இருந்துச்சு. எல்லாம் நிறைவா இருக்கும்போது இருந்துச்சு, எல்லாம் அவர் விட்டு போன பிறகும் இருந்துச்சு. ஹல்லேலூயா. அப்படி ஒரு நம்பிக்கை. எல்லாம் இழந்து போயிருச்சு. ஆனா மனைவி கூட சொல்றான், இன்னும் கர்த்தர் மேல ஏன் நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிற இல்லையா? கர்த்தர் மேல ஏன் இன்னும் நான் நம்பிக்கை வேணும் அப்படின்னு. இல்ல, அவர் சொன்னாரு, நான் ஒன்றும் இல்லாதவனாய் வந்தேன். இந்த பார்க்கிற இவ்வளவு ஆசீர்வாதமும் என் தேவனிடத்திலிருந்து வந்தது. ஹல்லேலூயா. அவர் எனக்கு கொன்று போட்டாலும் அவரை என்ன செய்வேன்? அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். ஹல்லேலூயா. கொஞ்சம் காரியம் நமக்கு கிடைச்சோன்னே ஓ பரவாயில்ல. சில பேர் பார்த்தீங்கன்னா அற்புதம் நடந்தவுடனே கொஞ்சம் பேர் ஆண்டவர் மேல நம்பிக்கை இருப்பாங்க இல்லையா? அதுக்கு அதுக்கு பிறகு இன்னொரு அற்புதம் எதிர்பார்ப்பாங்க. அது நடக்காட்டினா அவ்வளவுதான், ஆண்டவர் மேல அந்த நம்பிக்கை என்ன செஞ்சிருவாங்க? இழந்து போயிடும். சில பேர் வியாதி சுகமாகிற வரைக்கும் நம்பிக்கை இருப்பாங்க. வியாதி மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த நம்பிக்கை அப்படி அல்ல. நம்பிக்கை ஆண்டவர் மேல எப்பொழுதும் நமக்கு இருக்கணும். ஹல்லேலூயா. அதனால தான் நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பத்தொன்பது சொல்லுது, உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு என்ன செய்யறேன்? தெரியப்படுத்துறேன். நீ எப்படிப்பட்ட ஆளா இருக்கணும்? ஆண்டவர் மேல எப்பொழுதும் நீ நம்பிக்கை உள்ள ஆளா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு இருபது வாசிங்க.
உன்னுடைய சாட்சியாகிய ஸ்தேவானுடைய ரத்தம் சிந்தப்படுகிற போது நானும் அநேகரும் என்று
ம் ம் இல்லையே, அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு இருபது
ஏழு.
இருபது.
அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்று மழையும் அடித்துக் கொண்டிருந்தபடியினால் இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று.
ம் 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 அற்று போயிற்று. ஹல்லேலூயா. இனி தப்பி நம்ம பிழைச்சிருவோமா? இனி நம்முடைய வாழ்க்கை சரியா வந்துருமா? கப்பல் பிரயாணத்துல அவங்க எல்லாருடைய நம்பிக்கை கொஞ்ச நேரத்துல காணாம போயிடுச்சு இல்லையா? கப்பல் மாலுமியை நம்புனாங்க, சூழ்நிலையை நம்புனாங்க, எல்லாம் நல்லா போயிடும்னு நினைச்சாங்க. ஆனா திடீர்னு சூழ்நிலை என்ன பண்ணிருச்சு? தலைகீழா மாறிடுச்சு. எந்த இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா இனி உயிர் பிழைப்போம் என்ற நம்பிக்கையே இல்லாம போயிருச்சு. ஹல்லேலூயா. சில நேரங்கள்ல ஆனா அதிலே ஒரு மனிதன் அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தர் மேல மட்டும் நம்பிக்கையா இருந்தார். ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கை அவரோடு கூட இருந்த பிரயாணப்பட்ட நம்பிக்கை இழந்து போன மனிதர்களை உயிரோடு எழுப்பினது, அவர்களுக்கு ஜீவனை கொடுத்தது. அப்படிதானே இல்லைங்களா? கப்பல்ல விழுந்துட்டாங்க, சாவு வந்துருச்சு, இனியும் பொழைக்க மாட்டேன்னு நினைச்சாங்க. ஆனா அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட இருந்தபடியினால பவுலின் நிமித்தமாய் தேவன் சொன்னார், உன் நிமித்தம் அநேகரும் காக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஒருத்தனுடைய விசுவாசம் நமக்கு எவ்வளவு முக்கியம், ஒருத்தருடைய நம்பிக்கை கர்த்தர் மேல எவ்வளவு, கர்த்தருடைய நீங்க கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சா உங்க குடும்பத்தை வழி நடத்திடுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சா என் குடும்பத்தை என்ன செய்வார்? ஒரு நிமித்தம், ஒரு பவுலின் நிமித்தம் எத்தனை பேர் கப்பல்ல? இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர். இருநூற்றி இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர்ல இருநூற்றி எழுபத்தஞ்சு பேருக்கு ஜீவனை கொடுத்தது அப்போஸ்தலனாகிய பவுல். திட நம்பிக்கையை கொடுத்தார். ஏன்? இந்த கர்த்தர் மேல அப்போஸ்தலனாகிய பவுல் நம்பிக்கை வைத்திருந்தார். என்னை கரை சேர்ப்பார். ஹல்லேலூயா. என்னை கரம் பிடித்து வழி நடத்துவார், என்னை ஒரு நாள் கீழே விட்டுற மாட்டார். அவருக்கு தெரியும், நான் விசுவாசிக்கிற தேவன் இன்னார் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்க அறிஞ்சிருக்கீங்களா? விசுவாசிக்கிற தேவன் இன்னார்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படிப்பட்டவர்? கைவிடாதவர், என்னை போஷிக்கிறவர், என்னை பாதுகாக்கிறவர், என்னை பராமரிக்கிறவர், எனக்கு ஜீவனை கொடுத்தவர், எனக்கு ஞானத்தை கொடுத்தவர், எனக்கு வழிகாட்டினவர் இன்னார் என்று எனக்கு தெரியும். அவர் எப்படிப்பட்டவர். என் காலை வாடுறவர் கிடையாது இல்லையா? என் காலை வார மாட்டார்.
நான் முடவனாக இருந்தாலும் என்னை தூக்கி சுமக்கிற தெய்வம். ஹல்லேலூயா. எனக்கு ஞானமே இல்லை, எனக்கு ஞானத்தை தருகிறது. நான் போக வேண்டிய பாதையில குருடனா இருக்கிறேன், ஆனா என் பாதையை திறந்து இந்த வழியா போன்னு சொல்லி கொடுத்த தெய்வம். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மேல் இன்றைய தினம் உங்க நம்பிக்கை இருக்கணும். உங்க நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கணும். உங்க நம்பிக்கை வேற எது மேலையும் நம்பிக்கை வச்சிடக்கூடாது. பரவாயில்லையே, இவர் பேசுறதை பார்த்தா இவரோட நம்ம போகலாம், நம்பிக்கை வேணாம். ஹல்லேலூயா. இந்த ஓனர் நல்லா இருக்கிறாரு, நம்பிக்கை வேணாம். இல்லாட்டி இந்த மனுஷன், இந்த ஃப்ரெண்ட்ஷிப், இந்த ஒரு இந்த பணம், இந்த வீடு, எது வேணாலும் சரி, ஒன்னே ஒன்று, கர்த்தர் மேல் நம்பிக்கை. ஹல்லேலூயா. அவர் மேலதான் நம்பிக்கை. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல நம்பிக்கை வைத்திருந்த இவங்க வாழ்க்கை சடனா திரும்பிருச்சு. இனி தப்பி பிழைப்போம் வாய்ப்பு இல்லை. வாசிங்க வசனத்தை. அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படல, மிகுந்த பெருங்காற்றும் மழையும் அடித்து. ஆனா அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? நல்ல வெளிச்சம் இருந்துச்சு. மழை வரும்னு ஒண்ணுமே இல்லை, காத்து வரும்னு ஒண்ணுமே இல்லை, நம்ம நல்லா போயிடலாம் நினைச்சாங்க. ஆனா சடனாக சூழ்நிலை மாறினது. ஹல்லேலூயா. அவங்க பாருங்க என்ன நினைச்சாங்களாம், அநேக நாளாவது சூரியனும் தெரியல, நட்சத்திரமும் தெரியல. சூரிய நட்சத்திரம் தெரிஞ்சா வெளிச்சம் இருக்குன்னு அர்த்தம். ஆனா வெளிச்சம் இல்ல, இருள் தான் இருந்துச்சு அவங்களுக்கு. ஒண்ணுமே தெரியல. கடல்ல வெளிச்சம் இருக்கும்போது போனாலே இருட்டாதான் தெரியும் இல்லைங்களா? கப்பல் பிரயாணத்துல நீங்க இப்ப க- கடலுக்குள்ள இப்போ வெளிச்சமா இருக்கிற இந்த நேரத்துக்கு நீங்க போனா கூட எங்க பார்த்தாலும் கண்ணு கட்டிய தூரம் நீர் இருக்கும், அங்க இருள் தான் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? வெளிச்சம் இருக்கவே இருக்காது. அந்த பார்க்க தெரியும் அவ்வளவுதான், வெளிச்சம் இருக்காது. அப்ப இருட்டுக்குள்ள எப்படி இருக்கும்? புயல், மழை எல்லாம், மேகம், சூரியனே இல்லை. அப்ப இவங்க சொல்றாங்க சூரியனையும் காண, இப்ப நட்சத்திரத்தையும் எப்பேற்பட்ட நிலைமைக்கு போயிட்டாங்க. அப்ப அவங்க நினைச்சாங்க இனி நாங்க உயிர் வாழவே முடியாது. ஆனா அந்த சூழ்நிலையை மாற்றின தெய்வம் அந்த அப்போஸ்தலனாகிய பவுலோடே வந்து கொண்டே இருந்தார். ஹல்லேலூயா. பிரயாணத்துல கூட வந்துகிட்டே இருந்தார். இன்னைக்கு உங்க பிரயாணத்துல ஆண்டவர் வரார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? உங்க பிரயாணத்துல தெய்வம் வருகிறார். உங்களுக்கு வழி தெரியலன்னு நினைக்க வேணாம். உங்களுக்கு சூரியன் வெளிச்சம் பார்க்கலன்னு நினைக்க வேணாம். ஆண்டவரே இந்த வாழ்க்கை எப்படி கொண்டு போற நினைக்க வேணாம். ஆனா உங்களை ஆண்டவர் வழி நடத்தி கரை சேர்ப்பார். விசுவாசிங்க. ஹல்லேலூயா. கர்த்தரை விசுவாசிங்க, கரை சேர்ப்பார். இப்பயும் கரை தெரியல தான், ஆனா கரையை கடந்து வந்துகிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. இப்பயும் எனக்கு வழி தெரியல தான், ஆனா அவர் காட்டின வழியில நான் வந்துகிட்டு இருக்கிறேன். எவ்வளவு தூரம் போவேன்னு தெரியல. டைட்டானிக் கப்பல் அப்படிதான், எப்படி மோதிச்சு இல்லையா? முன்னாடி என்ன இருக்குன்னு தெரியாம மோதிடுச்சு. போன பாதை, அதனால தான் மூழ்கிருச்சு.
போற பாதை தெரியாது, ஆனா என் பாதையை அறிந்தவர் ஒருவர் இருக்கிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. உங்க பாதை அவருக்கு தெரியும். உங் அவருடைய கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. நீங்களாம் தீர்மானம் பண்ணாதீங்க, அவர்கிட்ட தீர்மானத்தை கேளுங்க. அல்லேலூயா. இன்னைக்கு நான் என்ன செய்யறது ஆண்டவரே, இந்த கொஞ்சம் பணம் இருக்கு, என்ன செய்யறது ஆண்டவரே? சிறுவன் கொண்டு வந்த பணம், சிறுவன் கொண்டு வந்த அப்பம் எவ்வளவு பேரை போசிச்சு? ஐயாயிரம் பேரை போசிச்சு. அல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய அப்பத்தையும் தண்ணீரையும் அவர் கையில கொடுங்க, அவர் ஆசீர்வதிப்பார். அவன் சாப்பிட்றதுக்கு தான் அவன் கொண்டு வந்தான். ஆனா ஒருவேளை அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவன் ஸ்கூலுக்கு போக வேண்டியவன் அப்படின்னு சொல்றாங்க. சாப்பாடு எடுத்துக்கிட்டு எங்க போகணும்? அவன் ஸ்கூலுக்கு போகணும். ஆனா எங்க வந்துட்டான்? ஆண்டுடைய பிரசங்கத்தை கேட்க, மலை பிரசங்கத்துக்கு என்ன பண்ணிட்டான்? ஆனா அன்றைக்கு ஆகாரம் மூன்று நாள் உங்க தாயார் கொடுத்தது நிமித்தம் கர்த்தரிடத்துல அந்த அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்தாங்க. அதை அவனையும் போஷித்து அநேக பேரை போஷிக்க வச்சது. உங்க கிட்ட இருக்கிறதை கர்த்தரிடத்துல கொடுப்போம், நம்முடைய குடும்பத்தை அவர் வாழ வைப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் வாழ வைப்பார். உங்களை ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. இன்றைய தினம் உங்க நம்பிக்கை யார் மேல இருக்கணும்? கர்த்த- ஓ, இன்றைய தினம்னு என்னன்னா ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நாள். இன்றைய தினம்னா இன்னைக்கு மட்டுமல்ல, டே பை டே. அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் மேல நம்ம நம்பிக்கை இருக்கணுமா? ஏன் நம்பிக்கை? அவங்க சொல்றாங்க, அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரமாவது காணப்படாம, ஆ, வாசிங்க.
அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெரும் காற்று மழையும் அடித்துக் கொண்டிருக்கிறபடியினால் இனி தப்பிப் பிழைப்போம் என்னும் நம்பிக்கை முழுமையும் அற்றுப் போயிற்று.
ம் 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 ஆ முழுமையா போயிடுச்சு. இனி வாழவே சில நேரம் நமக்கு இப்படி வந்துடுது இல்லைங்களா? சில நேரம் நமக்கு நம்பிக்கை வந்துடுது, ஆண்டவரே எதிர்பார்த்து எதிர்பார்த்து என்ன போயிடுச்சு? முழு நம்பிக்கை. கொஞ்சம் நம்பிக்கைன்னா பரவாயில்ல, முழு நம்பிக்கை. இனி ஒண்ணுமே முடியாதப்பா, இனி மரணம்தான், இல்லாட்டி இனி இவ்வளவுதான் அப்படின்னு போகும்போது அவர்கள் கரை சேர்ந்தார்கள். அல்லேலூயா. அவங்க ஜீவன் தப்பித்தது. அவர்கள் ஆகாரங்களை புசித்தார்கள். ஏன்? அங்க ஒரு பவுல் வழிகாட்டி. அல்லேலூயா. அந்த பவுல் கர்த்தரோடு இருந்தார். கர்த்தரோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வழி தெரிஞ்சிடும். ஏன்னா பவுலுக்கு கர்த்தர் பேசினார், பவுலே நீ எங்கேயோ போய் நிக்க வேண்டிய ஆளு, அதனால இந்த இந்த யாத்திரையில உனக்கு ஒண்ணுமே நடக்காது, பயப்படாத. உனக்கு மட்டுமல்ல உன்னோடு சேர்ந்தவங்களுக்கு நான் துணை செய்வேன். அல்லேலூயா. இந்த தெய்வம் அப்படிப்பட்டவர் தான். எனக்கு மட்டுமல்ல என்னோடு வருகிறவர்களுக்கு துணை செய்கிற தெய்வம். என் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, என் பிள்ளைக்கு மட்டுமல்ல, என்னை சுத்தி யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களுக்கும் உதவி செய்வார். நீங்க ஒரு ஆளை யோசிக்கிறீங்க இல்லையா?
நான் எப்படி உயிர் வாழ போறேன்னு யோசிக்கிறேன். ஆண்டவர் சொன்னார், உன் நிமித்தம் அநேகரை போஷிப்பேன். அல்லேலூயா. உன் நிமித்தம் அநேகருக்கு நான் வழிகாட்டுவேன். அதை நம்ம நம்பணும். இந்த நம்பிக்கை கர்த்தர் மேல நம்ம வைக்கணும். ஆண்டவரே என்னை வழி நடத்தும் ஆண்டவரே, என்னை சரிப்படுத்தும் ஆண்டவரே, என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக வழி நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறு பத்தொன்பது வாசிங்க. பதினாறு பத்தொன்பது பாருங்க.
அவளுடைய எஜமான்கள் தங்கள் ஆதாயத்து நம்பிக்கை அற்றுப்போயிற்றென்று கண்டு பவுலையும் சீலாவையும் பிடித்து சந்தை வெளியில் உள்ள அதிகாரிகளிடத்தில் இழுத்துக் கொண்டு போனார்கள்.
ம் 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 ஆமென். அல்லேலூயா. பாருங்க, சில பேருடைய நம்பிக்கை சில பேரை சார்ந்து இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, ஒரு நம்பிக்கை ஒருத்தரை வச்சு என்ன செய்யறாங்க, பொழப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி போயிருச்சுன்னு சொன்ன உடனே ஊழியக்காரர்களுக்கு விரோதமா எழும்பிட்டான் சத்துருவின் வல்லமைகளை. அப்ப சில பேருடைய நம்பிக்கை இன்னைக்கு உலகத்துல அப்படிதான் இருக்கு. அல்லேலூயா. ஆனா அப்படிப்பட்ட நம்பிக்கை நமக்கு வேணாம். அல்லேலூயா. ஆதாயத்துல மறுபடியும் அந்த வசனத்தை வாசிங்க.
அவளுடைய எஜமான்கள் தங்கள் ஆதாயத்து நம்பிக்கை அற்றுப்போயிற்றென்று கண்டு பவுலையும் சீலாவையும் பிடித்து சந்தை வெளியில் உள்ள அதிகாரிகளிடத்தில் இழுத்துக் கொண்டு போனார்கள்.
ம் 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 இழுத்து கொண்டு போறாங்க. இவனால தான் பிரச்சனை வந்துருச்சு, எங்க எங்க காரியமெல்லாம் கெட்டு போயிருச்சுன்னு. ஏன்னா அவங்க நம்பிக்கை வைக்கிறது ஒருத்தர் மேல வச்சிருக்கிறாங்க, சில இதுகள் மேல வச்சிருக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட நம்பிக்கை ஆண்டவர் எதிர்பார்க்கறது இல்லை. அப்படிப்பட்ட நம்பிக்கையை நம்ம வைக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் விரும்புகிறார். உங்க மேல ஆண்டவர் இருக்கிறார்னு நம்ம விசுவாசிச்சோம்னா அவர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். ஹல்லேலூயா. யோசேப்பு பாருங்க, யோசேப்பு எல்லாராலும் ஒதுக்கப்பட்டார் இல்லைங்களா? குழியில தூக்கி போட்டாங்க, இவன் வேணான்னு சொல்லிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த அவர் வந்து கர்த்தர் மேல மட்டுமே நம்பிக்கை வச்சிருந்தார். சாகும்போது கூட நம்பிக்கை இல்லைங்களா? சாகும்போது கூட அந்த எலும்பு இங்க என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. என் ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறார். அந்த இடத்துக்கு நீங்க இங்கிருந்து உங்களை ஒரு நாள் கர்த்தர் உங்களை சந்திப்பார். இங்கிருந்து புறப்பட்டு எங்க போவீங்க? கானானுக்கு போவீங்க. அப்பொழுது என் எலும்புகளை இங்க வைக்காம பாருங்க, செத்தா கூட சாகர வந்து செத்து அவருக்கு அவருக்கு தெரியுது, இல்ல என் தெய்வம் மேல நம்பிக்கை. அல்லேலூயா. ஏன்னா என்னை எல்லாரும் குழியில போட்டாங்க, என்னை ஒதுக்கிட்டாங்க, ஆனா என்னை கரை சேர்த்தது என் ஆண்டவர். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, என் ஆண்டவர் இங்க இருக்க வச்சிருக்கிறார். ஆனால் ஒரு நாள் இந்த இடத்துல இருந்து என் ஆண்டவர் புறப்படுவார். அப்பொழுது நானும் என் எலும்பு கூட இங்க இருக்கு. செத்து போயிட்டா என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை. ஆனா பாருங்க, அவர் உயிரோடு இருக்கும்போது கூட என் எலும்பு கூட இங்க இருக்கக்கூடாது, தேவன் போகிற அந்த இடத்துக்கு என்னை கொண்டு போயிருங்க இல்லையா? தேவன் கானானுக்கு கொண்டு போவார். அப்ப என்னை எலும்புகள் என்ன பண்ணுங்க?
அங்கே வைக்காதீங்க. எலும்புனால என்ன ஆக போகுது இல்லையா, போயிடலாம். ஆனால் அதுதான் அந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை பால் கிணற்றுல குழியில போட்டத யோசேப்பு அநேகருக்கு போஷிக்கிற மனிதனாக கர்த்தர் மாத்தினார். ஹல்லேலூயா. தேசங்களை போஷித்தார் இல்லையா? அவருக்கு சாப்பாட வழி இல்ல, குழியில போட்டாங்க. ஆனா அவர் தேசத்தையே போஷித்தார். ஹல்லேலூயா. அந்த ஞானம் யார் கொடுத்தது? ஆண்டவர் கொடுத்தது. உங்களுக்கு ஞானம் தருவார். உங்களை போஷிக்கல நீங்க இல்ல, உங்களை தேசங்களை போஷிக்க கூட ஆண்டவர் வச்சிருவார். குடும்பங்களை போஷிக்க கர்த்தர் என்ன செய்வாரு? வச்சிருப்பார். நமக்கு தெரியும். ஆனா கர்த்தர் மேல நம்பிக்கை போய்கிட்டே இருங்க, உங்க பாதை போய்கிட்டே இருக்கட்டும். ஒரு நாள் அநேகரை போஷிக்கிற பாத்திரமாய் உங்களை மாத்திருவார். ஹல்லேலூயா. அநேகரை போஷிக்கிற பாத்திரமாய், அநேகருக்கு வழிகாட்டுகிற பாத்திரமாய் உங்களை என்னைய கர்த்தர் மாத்திருவார். தைரியமா இருங்க. ஆனா நம்பிக்கை அவர் மேல கொஞ்சம் வந்த பிறகு சாஞ்சிடக்கூடாது. அதனாலதான் ஆண்டவர் சில மனிதர்களோடு கூட அவர் சொல்றாரு, சரியா நட, சரியா நட இல்லையா? ஜோசுவா கிட்ட சொன்னாரு, இடது பக்கம் வலது பக்கம் சாஞ்சிராத, ஏன்னா நீ போக வேண்டிய வேலை உனக்கு ரொம்ப இருக்குது. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு விலகாது இருக்கட்டும். இதை இரவும் பகலும் தியானம் பண்ணு, அப்பொழுது உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், நீ புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய். யோசுவா ஒண்ணாம் முதலாம் அதிகாரத்துல எட்டாம் வசனம் இல்லையா? புத்திமானாய் நடந்து கொள்கிறது இதுல இருக்குது. ஏன்? இந்த புத்திமானுக்கெல்லாம் புத்தி சொல்லுகிறவர் தேவாதி தேவன். ஹல்லேலூயா. ஞானத்தின் பிறப்பிடம் அவர் தான். அவர் சொல்றாரு, வலதுபுறம் இடதுபுறம் சாயாத, இரவு பகலா தியானி, அப்பொழுது உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், நீ புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய். கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அதன்படி வாழுங்க. ஆண்டு சொல்றாரு, அங்க போகாதன்னா போகாதீங்க. ஹல்லேலூயா. போகக்கூடாதுன்னா போகவே கூடாது. இதை செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது. இந்த ட்ரெஸ்ஸை ஆண்டவர் விரும்பலை, போட வேணான்னா அந்த ட்ரெஸ்ஸை ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, ஒரு நாள் போடக்கூடாது. தாவீது பாருங்க, ராஜா வஸ்திரம் போட சவுல் கொடுத்தாரு. ஆனா அந்த ராஜாதி ராஜா உள்ள இருந்தனால இந்த ராஜா கொடுத்த வஸ்திரத்தை தாவீதுனால போட முடியல. அவர் சொன்னாரு, இந்த தெய்வம் உள்ள இருக்கிறா, இந்த ராஜ வஸ்திரம் எனக்கு வேணாம், என் கூட இருக்கிற இந்த ராஜாவும் போதும், நான் அப்ப இருந்த கல்லும் அந்த கவனும் போதும், இந்த கோலியாத்தை முறியடிச்சிருவேன். ஹல்லேலூயா. ராஜா வஸ்திரத்தோட போனாதான் அந்த கோலியாத்தை விழுவான் இல்லை. என் தெய்வம் எனக்குள்ளே இருந்து இந்த ராஜ வஸ்திரம் இல்லாவிட்டாலும் இந்த தெய்வம் கூட இருந்தா போதும், அந்த கோலியாத்தை விழுந்துருவான். ஹல்லேலூயா. சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படிலாம் இப்படி சாயலோட வரலான்னு பார்ப்பாங்க. எந்த சாயலும் வேணாம், தேவ சாயல் போதும். ஹல்லேலூயா. கோலியாத்து முன்னாடி விழுந்துருவான். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்குள்ள இருந்தா போதும்.
சில பேர் அவர் மாதிரியே இருக்கலாம், ட்ரெஸ் போடுவாங்க, தலையை சீவுவாங்க, அப்படியெல்லாம் நடந்து பார்ப்பாங்க. அதெல்லாம் நடக்காத வேலை. ஆனால் தாவீதுக்கு தெரியும், ராஜா கிட்ட சொன்ன இந்த ராஜவஸ்திரம் எனக்கு தேவையில்லை. ஏன்னா ஏன் நம்பிக்கை யார் மேலே இருக்குது? கர்த்தர் மேலே இருக்குது. ஏன்னா அவர் என் மேய்ப்பர். அவர் தான் எழுதுறார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடத்துல, எப்ப ஒண்ணுமே இல்லாத நேரத்துல தான் அந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கு. எல்லாம் கைவிடப்பட்டு இருக்கும்போது, ஆடு மேய்க்கும்போது தெரியும், இந்த மேய்ப்பர் என்னை வழி நடத்துகிற தெய்வம். பாருங்க, ராஜாதி ராஜாவா மேய்ச்சி கொண்டு வந்துட்டார். அது மட்டும் இல்ல, அவர் பார்த்தாரு, நீ என்னையே நம்புகிறபடினால உன்னை நான் ராஜாவா மாத்துறேன்னு மாத்திட்டார். அல்லேலூயா. அவர் ஆண்டவரை ராஜாவா நினைச்சாரு. ஆனா அவர் சொல்லிட்டாரு, நீ இந்த ஜனத்துக்கெல்லாம் ராஜாவா இருன்ட்டார். ஏன் கர்த்தரை தேடுகிறது நிமித்தம் நமக்கு ஆசீர்வாதம். அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறது நமக்கு நமக்கு ஆசீர்வாதம். கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சீங்கன்னா ஆசீர்வாதம் என்ன செய்யும்? வரும். எப்படி வரும்னு நினைக்காதீங்க, வரும்னு மட்டும் நினைங்க. அல்லேலூயா. தாவீது நினைச்சாரா ராஜாவா இருப்பேன்? ஏன்னா ஸ்தானத்தை ஏற்படுத்தி ஸ்தானாதிபதிகளை ஏற்படுத்துகிறவர் அவர்தான். அல்லேலூயா. என்ன இப்படி ஒரு இடத்துக்கு என்ன உருவாக்குறவர் அவர்தான். அல்லேலூயா. நான் கூலிக்கு ஒருவேளை இருக்கலாம், ஆண்டு சொன்னார், நீ கூலி அல்ல, அநேகருக்கு நீ அதிபதி. மாத்துவார் நம்மளை, மாத்திக்கிட்டே வரார் இல்லையா? மாத்திக்கிட்டே. விசுவாசிங்க, விசுவாசிங்க. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். சொல்லுங்க, என்னை தொடரும், என்னை தொடரும். நான் ஞான தாவீது யாருன்னே தெரியாம இருந்த நாட்கள் உண்டு. ஆனா தாவீது யாருன்னே தெரியாம போனவங்க யாருமே இருக்க முடியாது இல்லையா? இன்னைக்கும் தாவீது ராஜா தான். அல்லேலூயா. தாவீதின் குமாரனே, வேதத்துல கூட வாசிக்கிறோம், தாவீதின் குமாரனே. எப்படி? ஏன் அப்படின்னா நம்பிக்கை அவர் மேல, நம்பிக்கை தேவன் மேல நம்ம வைக்கும் பொழுது நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். அப்ப ஆதாயத்துக்காக சில பேர் சில பேர் மேல நம்பிக்கை, அந்த நம்பிக்கை வைக்க வேணாம், கர்த்தர் பேர்ல நம்ம நம்பிக்கை இருக்கட்டும். அல்லேலூயா. இன்னொரு வசனம் எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பதினொன்னு, ஏழு பதினொன்னு பாருங்க.
அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே.
ம் ம்
இதோ அவர்கள், எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்றுப் போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்றார்கள்.
ஆமென். அல்லேலூயா. அப்ப நம்பிக்கை அற்று போகிற ஒரு நிலைமை சில நேரம் வந்துடும். இஸ்ரவேல் நினைச்சாங்க, வாக்குத்தத்தமெல்லாம் சொல்லி கர்த்தர் கொடுத்தாரே, ஆனா கடைசியில பார்த்தா நம்பிக்கை இல்லாத போனது போல தெரியுதே அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா கர்த்தர் சொன்னாரு, இல்லப்பா, உங்க நம்பிக்கையை கர்த்தர் புதுப்பிக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்பிக்கை, நம்முடைய நம்பிக்கை அற்று போயிடுச்சுன்னு நினைக்க வேணாம். நம்பிக்கையை உருவாக்குற தெய்வம் கூட இருக்கிறார்.
நம்முடைய நம்பிக்கையை கர்த்தர் என்ன செய்வாரு? உருவாக்கி தர அவர் வல்லவராக இருக்கிறார். நம்முடைய நிலைமையை அவரால் மாற்ற முடியும். நம்முடைய சூழ்நிலைகளை கர்த்தர் என்ன செய்ய முடியும்? மாற்ற முடியும். அப்ப கர்த்தர் மேல நம்ம நம்பிக்கை இருக்கட்டும். அவரை நம்ம சார்ந்து கொள்ளுவோம். அவர் நம்முடைய வழிகளை புதுப்பிக்கிற தெய்வம் நம்மளோடு கூட இருக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் ஒன்பது பதினெட்டு வாசிங்க.
எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை.
ம் கெட்டு ஆ எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுகிறதும் கிடையாது.
என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை.
சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை உங்க நம்பிக்கை வெக்கப்படாது. அல்லேலூயா. சிறுமைப்பட்ட நம்ம நம்ம வெக்கப்படவும் மாட்டோம். நமக்கு நம்பிக்கை ஏற்றாம போகவும் மாட்டோம். கர்த்தர் நம்மளை நிலைப்படுத்துவார். நம்மளை கர்த்தர் உயர்த்த. விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா. இன்னொரு எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுகிறதே கிடையாதான்.
என்றைக்கும் மறக்க மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் போவதில்லை.
சிறுமைப்பட்டனுடைய நம்பிக்கையும் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. ஆண்டவர் கெட்டு போகாம நம்மளை பார்த்துக்கிடுவார். அல்லேலூயா. வழி விலகி போக விட மாட்டார். கர்த்தர் நம்மளை மறந்து விடுகிற தேவன் அல்ல. அல்லேலூயா. இப்போ வசனம் சொல்லுது, இன்றைய தினம் நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கணும் அப்படின்னு நீதிமொழிகளை வாசிக்கிறோம். அப்ப ஆண்டு சொல்றாரு, நம்முடைய நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் கர்த்தர் மேல. இன்னைக்கு என்னை நடத்துவார், இன்னைக்கு என்னை போஷிப்பார், இன்றைக்கு என்னை பாதுகாப்பார். என்ன யோசிக்கிறீங்களோ அதை நினைச்சுக்கணும். இதிலிருந்து கர்த்தர் என்னை விடுதலையாக்குவார். அல்லேலூயா. இந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் என்னை மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தருக்குள்ளாக நம்மளை ஒப்புக் கொடுப்போம்.